இது வந்து ஹைவே ரோடு. இந்த ரோட்ல இருந்து நம்முடைய பழனி அவருடைய மனைவி பேரில் பட்டா இடம் இருக்குது. இந்த அளவு மட்டும் பாருங்கள். வாங்க பாப்பா. அவருடைய பழனி அவருடைய இடத்த ஹைவேஸ் இடம் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்து இது வந்து அவருடைய உள்ளே இருக்கக்கூடிய அவருடைய பட்டா நிலம். உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. விவசாயம் செய்கிறாங்க, டிராக்டர் எடுத்துகிட்டு போகணும், எல்லாம் அறுவடை செய்யணும், நிறைய வேலை இருக்குது. செய்ய விடாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் கொடுமை செய்து கிறிஸ்தவங்க இந்த கிராமத்தில் இருக்கவே கூடாது சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இது பரசனூர் என்ற கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. பாருங்க, இந்த பக்கமும் ஒரு கோயிலை புறம்போக்கு இடத்துல அத்துமீறி கட் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்படி முன்னாடி வாங்க. இந்த கல்லில் இருந்து அந்த எண்டு வரைக்கும் இவருடைய இடம். இதில் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா, இவங்க கிறிஸ்தவங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்து முன்னணி, பிஜேபி, ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க பட்டா நிலத்திலிருந்து பாருங்க ஃப்ரண்டேஜ் வழி இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டிட்டாங்க. இது புறம்போக்கு இடம். பக்கத்துலேயே வந்து ஒரு ஜெப வீடு இருக்குது. அப்படி ஒரு ஜெப வீடு இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ள எந்த மத வழிபாடு ஸ்தலமும் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்கிறது. எல்லாருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரவணன். தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் அதிகமாக. இப்போ கூட கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தாங்கரை தாலுகா பரசநல்லூர் கிராமம், இங்கே வந்து ஒரு நபர் பழனி என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவி சாந்தாமணி என்ற அம்மையார் மீது கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தில் கொஞ்ச இடத்துல அவங்க வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வீடு இருக்கிறது, ஒரு பக்கம் ஜெப வீடு கட்டிக்கொண்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக இங்க அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜெப வீடு இருக்கிறது, சொந்த பட்டா நிலம். நீங்க அந்த பட்டா நிலத்தில் அருகில் இருக்கக்கூடிய, ஐ மீன் எதிரில் ஹைவேஸ் உடைய இடத்துல திடீரென்று ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் இவருடைய வீட்டிற்கு முன்பதாகவே ஒரு கோயிலை ஒன்று கட்டுறாங்க. அவர் அந்த போதகர், ஐ மீன் அந்த பழனி என்று சொல்லக்கூடிய அந்த நபர் அவங்களை எதிர்க்கிறார். நீங்க வீட்டு முன்னாடி இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி வீட்டை விட்டு வெளியே போறது சொன்னதற்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்து அமைப்பை சேர்ந்த ஒரு நபர் அவர் என்ன சொல்கிறார், நீங்க இங்க இருக்கவே கூடாது, ஒழுங்கா வீட்டை காலி பண்ணி போயிடு என்று மிரட்டி இருக்கிறார். அதன் பிறகு இவர்கள் சிறு மக்களாக இருப்பதால், கொஞ்சம் பேர் இருக்கிறதுனால என்ன செய்யறாங்கன்னா அவரை இவர்களால் எதிர்க்க முடியவில்லை, காவல்துறை வைத்து வேறு மிரட்டி விடுகிறார்கள். அதன் பிறகு என்ன நடக்கிறது, அதே நிலத்தில் அவர் வீட்டு வாசலை விட்டு விட்டு பக்கத்துல அவர் இருக்கக்கூடிய, நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, முன்னாடி அந்த விவசாய நிலத்துக்கு முன்னாடி இவர் அந்த டிராக்டர்லாம் கொண்டு போய் விவசாயம் பண்ணக்கூடிய அந்த முன்னாடி வழியை மறித்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இந்து கோயிலை ஒன்று கட்டிடுறாங்க. அதுவும் புறம்போக்கு நிலத்தில் அத்துமீறி மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்காமல் மத வழிபாட்டு ஸ்தலத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். இதை கேட்க போனால் மிகப்பெரிய சண்டை உண்டு பண்ணி காவல்துறை வைத்து மிரட்டி அவரை மிரட்டி விடுகிறார்கள். அந்த நபர், ஒரு நபர், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் என்ன செய்கிறார், கிறிஸ்தவர்களெல்லாம் கீழ் சாதி மக்கள் என்றும், கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாது என்றும், கிறிஸ்தவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லி அவரை ஒருமையில் பேசி கொச்சை வார்த்தையில பேசியிருக்கிறாங்க. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு நானூறு மீட்டருக்கு பிறகுதான் இன்னொரு மத வழிபாடு ஸ்தலம் இருக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. இங்கு ஒரு ஜப வீடு இருக்கிறது. இந்த வீட்டு பக்கத்தில் கிட்டத்தட்ட அரு பக்கத்திலேயே, ஐ மீன் இவருடைய இடத்திற்கு முன்பதாக அத்துமீறி கோயிலை கட்டிவிட்டு இந்த ஜப வீடு இருக்கக்கூடாது என்று இவரை மிரட்டுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? இதே விஷயத்த கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் இல்ல இஸ்லாமியர்களும் செய்திருந்தால் உடனடியாக இந்த மாவட்ட நிர்வாகம் அந்த கோயிலை இடித்திருக்கும், அந்த கோயிலை தரமட்டமாக இருக்கும், அந்த போதகர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அப்படி விஷயம் நடக்கும் அப்படி என்றால் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நீதியா? இது எந்த விதத்தில் நியாயம்? இவருடைய பட்டா நிலத்தில் வழிமறைத்து கோயிலை கட்டியிருக்கிறார்கள். இதை கேள்வி கேட்க போனால் அந்த அந்த நபரை மிரட்டுகிறார்கள். அப்ப இந்த நாட்டில் இந்துத்துவ அமைப்பினர்கள் தான் ஆட்சி ஆளுகிறார்கள் என்ற கேள்வி எழும்புகிறது. சிறுபான்மை மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? இது முழுக்க முழுக்க இது மனித உரிமை மீறலாக இருக்கிறது. எங்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. எங்கள் சொந்த நிலத்தில் கூட நாங்கள் வாழ முடியாத எங்களை ஏற்றி படைக்கிற இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் மீது நாங்கள் வன்மையாக கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இன்னைக்கு அவர் மன உளைச்சல் இருக்கிறாரு. எங்களுக்கு உள்ள போறதுக்கு வழி இல்லை. பல புகார் கொடுத்தாச்சு. கேட்டா அவங்க கோயில் கட்டிட்டாங்க, என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அதிகாரிகள் சொல்றாங்க. இதே ஐவேஸ் நிலத்துல நாங்கள் ஒரு திருச்சபையோ ஒரு வீடோ கட்டினால் இந்த நிர்வாகம் உடனடியாக அதை நீங்க எவிக்ஷன் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? அப்ப எங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? சரி, நாங்கள் பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய நிலத்திற்குள் கூட இன்றைக்கு வரைக்கும் மின் இணைப்பு கொடுப்பது கிடையாது.
பல பல இடங்களில் மின் இணைப்பு தருவது கிடையாது. ஆனால் இந்த புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய ஹைவேஸ் புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில்களுக்கு எப்படி மின் இணைப்பு கிடைக்கப்பெற்றது? இதை நாங்கள் சும்மா விட மாட்டோம். எப்படி கொடுத்தாங்கன்னு நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமா கேட்க போகிறோம். இந்த கோயிலுக்கு அனுமதி இருக்கிறதா என்ற கேள்வியை நாங்கள் கேட்க போகிறோம். இதில் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரம் விட போறது கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு ஒரு நீதியாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு மட்டும் எப்படிப்பட்ட ஒரு நீதியாக இருக்கிறது? இது எந்த விதத்தில் நியாயம்?